நான் யூகேல இருந்து வந்திருக்கிறேன். நான் வந்து ஒரு இலங்கை பாரம்பரிய உணவுப் பொருட்களை அங்கே ஸ்ரீலங்கன் சமூகத்தை விட்டு வெளியில பிரிட்டிஷ் மக்களுக்கு அந்த உணவு பாரம்பரியங்கள், உணவு முறைகளை இங்கே தயாரிக்கிற மாதிரியே தயாரித்து கொடுக்கறதுக்காக ஒரு பிராண்டை உருவாக்கி இருக்கிறேன்.
ம் ம்
பிராண்டின் பேர் ருசி.
tubetamil வணக்கம். பெண்கள் தலைமை தாங்கி சர்வதேச வர்த்தகத்தை முன்னெடுக்கலாம் என்பதற்கு முன் உதாரணமாக இன்று இலங்கையின் வடபுலம் யாழ்ப்பாணத்தில் CNE என்கின்ற ஏற்றுமதி பிரிவில் சந்தித்த இந்த பெண்மணி பிரிட்டனில் இருந்து வந்திருக்கின்றார். சம்பல் உள்ளிட்ட உணவுப் பொருட்களை தமிழர்களிடம் மட்டும் அல்ல ஐரோப்பியர்களிடம் சந்தைப்படுத்துவதற்கான ஒரு முயற்சியில் அவர் ஈடுபட்டிருந்தார். அவரிடம் நமது உலக செய்திகள் என்கின்ற புதிய சஞ்சிகையை ஒப்படைத்து அவர் உலக செய்திகளை பார்ப்பவர். தொடர்ந்து அவருடன் பேசினோம். அவர் இன்றைய பெண்களுக்கு காட்டுகின்ற ஒரு புது வழியாக இது இருக்கின்றது. ஐரோப்பாவில் பெருந்தொகையான பெண்கள் இருக்கின்றார்கள். பெண்கள் எப்படி புதியதோர் உலகத்தை உருவாக்க முடியும் என்பதற்கு இன்று இலங்கையினுடைய பிரதமர் ஹரிணி அமரசூரியா ஒரு முன் உதாரணமாக இருக்கின்றார். அவரை போல பல பெண்கள் இனி எழுந்து வர வேண்டும். அந்த வகையில் இவருடைய கருத்து சிந்தையை தூண்டுவதாக அமைந்திருக்கின்றது. உங்களுடைய பெயர்?
தனா சிவசம்பு.
தனா சிவசம்பு அவர்கள் இலங்கையிலிருந்து பிரிட்டனுக்கு சம்பல் உள்ளிட்ட உணவுப் பொருட்களை ஏற்றுமதி செய்பவர். இப்பொழுது CNE வாசலில் அவரை சந்தித்து எங்களுடைய உலக செய்தியை அவருக்கு வழங்கி இதை வாசிக்கும்படி கூறினோம். அந்த நேரம் அவர் நமது உலக செய்திகளை கேட்கும் ஒருவராக இருக்கின்ற காரணத்தினால் அவரோடு பேசிய பொழுது மிக ஆச்சரியமான பல தகவல்களை சொன்னார். அதை உங்களுக்காக தருகின்றோம். முதலில் உங்களுடைய ஏற்றுமதி, அதனுடைய எதிர்காலம், உங்களுடைய திட்டங்களை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
நன்றி, உங்களை சந்திச்சதுல மிக்க வணக்கம். நான் வந்து ஒரு இலங்கை பாரம்பரிய உணவுப் பொருட்களை அங்கே ஸ்ரீலங்கன் சமூகத்தை விட்டு வெளியில அந்த பிரிட்டிஷ் மக்களுக்கு அந்த உணவு பாரம்பரியங்கள், உணவு முறைகளை இங்கே தயாரிக்கிற மாதிரியே தயாரித்து கொடுக்கறதுக்காக ஒரு பிராண்டை உருவாக்கி இருக்கிறேன்.
பிரிட்டிஷ் மக்களுக்கு
பிராண்டின் பேர் ருசி.
ருசி, ஆஹா, அருமையாக இருக்கிறது.
ருசி. அப்போ அதில் நாங்கள் இப்போ சம்பல், சட்னிஸ், இந்த சிவத்த சம்பல், பச்சை சம்பல், சீனி சம்பல், கட்டை சம்பல், மற்றது சட்னி வகைகள், அதுகெல்லாம் நாங்கள் செய்கிறோம். அது வந்து நாங்கள் ஒரு விதமான ப்ரிசர்வேட்டிவ்ஸோ ஆர்டிஃபிஷியல் இன்க்ரீடியன்ஸோ ஒன்றும் போடாமல் 100% நேச்சுரலாக செய்து இங்கே sri lanka வில் செய்து முழுக்க sri lanka லேயே பேக்கேஜ் பண்ணி எண்ட் ப்ராடக்டாக எடுக்கிறோம்.
ம் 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 எடுங்க.
நாங்கள் முதல் யூரோப்புக்கும் கொஞ்சம் செய்த நாங்கள் இப்போ இந்த பிரெக்சிட் பிரச்சனையால் எங்களுக்கு செய்ய முடியாமல் போயிட்டது.
செய்ய முடியாம இருக்கு. ஆமாம்,
இப்போ அதுக்குரிய நாங்கள் ரெஜிஸ்ட்ரேஷன்ஸ் எல்லாம் செய்து இந்த வருஷம் யூரோப்புக்கும் அமேசான் மூலமாக நாங்கள் எக்ஸ்பேண்ட் பண்ணுறதுக்கு இருக்கிறோம்.
விற்பனை.
ருசியின் முக்கிய நோக்கம் என்னன்னு சொன்னால், கிராமப்புறங்களில் இங்கே நாங்கள் ஒரு வாழ்வாதாரத்தை தேடி கொடுக்கறது தான்.
ஓ, ஆஹா,
அப்போ எங்களுக்கு இங்கே நாங்கள் ஃபேக்ட்ரிஸில் கொடுத்து, நாங்களா எங்களுக்கு ஃபேக்டரிஸ் இல்லை, மற்றவைக்கு கொடுத்து கிராமப்புறங்களில் இருக்கிற பொம்பளைகள் கூடுதலாக சின்ன சின்ன பேட்சஸில் செய்து பேக்கெட் பண்ணி எங்களுக்கு தர மாதிரி தான் செய்கிறோம்.
ம்.
இப்போ நாங்கள் இப்போ ஒரு 6 வருஷமாக செய்கிறோம்.
சரிங்க.
நல்ல அவார்ட்ஸ் எடுத்திருக்கிறோம், கிரேட் டேஸ்ட் அவார்ட்ஸ் எடுத்திருக்கிறோம்.
ம்.
யூகேல, யூகே மெயின் ஸ்ட்ரீம் டிவியில் வந்திருக்கிறோம்.
வந்திருக்குங்க.
இப்போ நாங்கள் ஒரு கறி பேஸ்ட் ஒன்று டெவலப் பண்ணுறோம்.
ம்.
அதாவது அங்கே உங்களுக்கு தெரியும் தானே, எல்லாரும் அவசர வாழ்க்கை.
ம். அவசர வாழ்க்கை பேஸ்ட் முக்கியமானது.
அப்போ நாங்கள் கறி பவுடர்ல இருந்து கொஞ்சம் முன்னால் போய் எல்லாம் இஞ்சி பூண்டு எல்லாத்தையும் போட்டு கறி பேஸ்டாக ஒரு ஜாரில் கொண்டு வர போகிறோம்.
அடுத்த கட்டமாக செய்து
அப்போ அவசரமாக வேலை செய்கிற ஆட்கள் உடனே இதை போட்டு சமைக்கக்கூடிய ஒரு வசதி செய்யக்கூடிய மாதிரி.
போட்டு ஆ.
அடுத்தது இன்னொரு விஷயம் நாங்கள் செய்கிறோம் என்னென்னு சொன்னால், எங்களோட கிஃப்ட் ப்ராடக்ட்ஸுக்கு பாரம்பரியமாக இங்கே இருக்கிற பொருட்களை பயன்படுத்துகிறோம்.
ஆ.
இப்போ பனம்பொருளில் செய்த, பனையோலையில் செய்த பாஸ்கெட், பெட்டிக்கில் செய்த பேக்ஸ், அதுகளை யோசித்து தான் எங்களோட கிஃப்ட் ப்ராடக்ட்ஸை பேக்கேஜ் பண்ணுறோம்.
ம். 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 பேக்கேஜ் பண்ணுறீங்க.
அப்போ இந்த உணவுப் பொருட்கள் மட்டும் இல்லாமல் இந்த தொழில் செய்கிற ஆட்களுக்கும் ஒரு சிறிய சந்தர்ப்பத்தை கொடுக்கறதுக்கு.
சந்தர்ப்பத்தை கொடுக்க மிக ஒரு சிறந்த ஒரு காத்திரமான ஒரு விஷயத்தை செய்திருக்கின்றீர்கள். ஆனால் உங்களை சந்தித்தது மிகப்பெரிய சிறப்பு என்று இந்த நேரம் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். உங்களுடைய தொழில் மேலும் வெற்றி பெற வேண்டும். டென்மார்க் உட்பட ஐரோப்பிய நாடுகளுக்கு உங்களுடைய உற்பத்திகள் மிக மிக தேவையாக இருக்கின்றது. தயவு செய்து எங்களுடைய நாடுகளுக்கும் அனுப்பி வையுங்கள் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம். சந்திச்சு இந்த சந்தர்ப்பத்தை தந்ததுக்கு மிக நன்றி. அதுவும் எதேச்சையாக சந்திச்சு வந்திருக்குது, ரொம்ப நன்றி.
சந்திச்சு ரொம்ப நன்றி. வணக்கம்.
வணக்கம்.